ஹரி ஓம் இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்குளம் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பரான ஆனந்த ராமகிருஷ்ணன் பவானி தம்பதியினர் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவுக்கு அனந்தானம் அமைந்துள்ளார் ஆனந்த ராமகிருஷ்ணன் பவானி சிவானி குடும்பத்தார் சாது சந்யாசி மற்றும் உடல் ஊனமுற்றொரு ஆதரவுக்கு அனந்தானம் அமைந்துள்ளார் மேலமார் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்பு வாழ நமது கங்கை நிதிக்குள்ள சாது சன்னியாசி வாழ்த்துகிறோம் ஹரி ஓம் ஹரி ஓம் யஜமானசியா சக குடும்ப சகபரவரசிய மேச வீரிய விஜய ஆயு ஆரோக்கிய ஐஸ்வர்யா அபிவிருத்திய சர்வயூஸ் ரீதி பிராப்தம் சர்வஸ் வாரணம் பூர்வ சகலோகம் மனசு அத்தை வியாபாரஸ்தானே பாத்தலாக சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர பச்சோம் சத்யோகம் ஸ்ரீஹரிதுவார் கங்கனைக்கு சமர்ப்பாமே சுபமஸ்து

அருளான முனை நேசனி அனலாடு மண்ணாமலை ஈசனி அருளானவும் நாமுலை நேசனே என்னாடுடை ஈசனி எங்கள் திருநீற்று தவமேஷனே అందే శివం అందే శివం